தென்னிந்திய சினிமாவின் முன்னணி கதாநாயகியாக திகழும் கீர்த்தி சுரேஷ் திருமணத்துக்கு பிறகும் படங்களில் மும்முரமாக நடித்து வருகிறார். அவரது நடிப்பில் ரிவால்வர் ரீட்டா படம் விரைவில் ரிலீஸாக இருக்கிறது. கன்னிவெடி படமும் திரைக்கு வரவிருக்கிறது. இதற்கிடையில் கீர்த்தி சுரேஷ் புதிய படத்தில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். வேடிக்கா ரன்பட்டி எஸ் சக்திவேல், உமேஷ்குமார் பன்சால் தயாரிப்பில் எஸ் விஜய் இயக்கும் புதிய படத்தில் கீர்த்தி சுரேஷ் நடிக்கிறார். அவருடன் இன்னொரு முக்கிய கதாபாத்திரத்தில் மிஷ்கின் நடிக்கிறார். நீதிமன்ற பின்னணி கொண்ட கதைக்களத்தில் உருவாகும் இப்படத்தில் சாருகேஷ், பாலசரவணன், பாலாஜி சக்திவேல், ஆர் சுந்தர்ராஜன், மாலா பார்வதி, தீபா வெங்கடேஷ், பாண்டியன் உள்ளிட்டோரும் நடிக்கிறார்கள். படப்பிடிப்பு சென்னை மற்றும் கோயம்புத்தூரில் ஒரே கட்டமாக நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வக்கீலாக கீர்த்தி சுரேஷும் எதிர்த்தரப்பு வக்கீலாக மிஷ்கினும் மோதவிருப்பது ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.